கரூர் கூட்ட நெரிசலுக்கு யார் காரணம் என்ற ஒற்றை கேள்வியுடன் களத்தில் இறங்கி இருக்கிறது சிபிஐ. இன்னொரு பக்கம் தமிழக வெற்றிக் கழகம் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி மிக தீவிரமாக நகர்ந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக கரூரில் நடந்தது போல இன்னொரு சம்பவம் நடைபெறக்கூடாது என்பதற்காக வரும் காலங்களில் என்ன செய்ய வேண்டும் என்ற பார்வையுடன் மூத்த அதிகாரிகள் கொண்ட டீமை இறக்கியுள்ளதாம் தவெக. இந்த இரண்டு செய்திகளையும் தற்போது விரிவாக பார்க்கலாம். இது தொடர்பான நம்மிடம் தவெகவின் சீனியர் ஒருவர் பேசினார். அவர் சொன்னதை தற்போது பார்க்கலாம். முதலில் தவெக என்ற அரசியல் கட்சி கரூர் சம்பவத்திற்கு பிறகு காணாமல் போகும் என்றே திமுக எதிர்பார்த்தது. தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிய காலத்திலேயே 41 பேரை விஜய் கொன்றுவிட்டார் என்ற கட்டமைப்பை மிக தீவிரமாக அடிமட்டம் வரையிலும் கொண்டு சென்றனர். இதை இத்தனை தீவிரமாக திமுக செய்வதற்கு இன்னொரு காரணமும் இருந்தது. வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்தை யாருமே ஒரு மாற்று சக்தியாக பார்க்க கூடாது என அவர்கள் நினைத்தனர். ஆனாலும் கதை மாறியது. அவர்கள் நினைத்ததற்கு மாறாக கரூர் சம்பவத்திற்கான பழியை சுமக்க வேண்டிய கட்டாயம் என்பது திமுகவிற்கு ஏற்பட்டுவிட்டது. விஜயும் 4 நிமிடங்களுக்கு ஒரு வீடியோவை வெளியிட்டு மக்கள் மத்தியில் திமுக மீது வெறுப்பு உருவாகச் செய்தார்.
சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க. அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லைன்னா ஆஃபீஸில் இருப்பேன்.
குறிப்பாக கரூரில் மட்டும் இந்நிகழ்வு நடந்தது ஏன் என கேள்வி எழுப்பி பரபரப்பை கிளப்பினார்.
கிட்டத்தட்ட ஒரு 5 மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போகிறோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எப்படி நடக்குது?
அரசியல் ரீதியாக தெளிவுடனேயே இந்த விவகாரத்தை தவெக கையாண்டது என்ற நிலை உருவானது. இதன் தொடர்ச்சியாக தற்போது புது வியூகத்தை செயல்படுத்த விஜய் ஆணையிட்டுள்ளார். அதன்படி தமிழகத்தை 10 பகுதிகளாக பிரித்து அதற்கு தனித்தனியான தலைவர்களை நியமனம் செய்துள்ளார். அந்த 10 பேரும் விஜயுடன் நேரடியாக தொடர்பில் இருப்பார்கள். களத்தில் என்ன நடக்கிறது, மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதையெல்லாம் அவர்கள் துல்லியமாக கண்டறிந்து விஜய்க்கு கடத்துவார்கள். இதுதான் முதற்கட்ட திட்டம். தவெக பாதுகாப்பு தொண்டரணி என்ற பெயரில் ஒரு அணியும் உருவாகியுள்ளது.
இந்த அணியில் இருப்பவர்கள் பல்வேறு மாவட்டத்திலிருந்து தேர்வானவர்கள். விஜய் பிரச்சாரம் செய்ய போகும் இடங்களில் இருக்கும் பாதுகாப்பு பணிகளை இனிமேல் இவர்கள்தான் ஆய்வு செய்வார்கள், வழிநடத்துவார்கள் என தெரிகிறது. இந்த அணிக்கு ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகளும் பயிற்சி கொடுத்துள்ளனர். குறிப்பாக முன்னாள் ஐஜி ரவிக்குமார், முன்னாள் டிஎஸ்பி அசோகன், முன்னாள் டிஎஸ்பி சையபுல்லா, முன்னாள் டிஎஸ்பி தில்லைநாதன், முன்னாள் டிஎஸ்பி சிவலிங்கம், லட்சுமி நாராயணா, மதியரசு ஆகியோர் பயிற்சிகளை வழங்கியுள்ளனர். இந்த அதிகாரிகள் தலைமையிலான குழு தொடர்ந்து விஜய் பிரச்சாரங்களில் செய்யப்பட்டிருக்கும் ஏற்பாடு மற்றும் இனி வரவிருக்கும் கூட்டங்களுக்கான அனுமதி ஆகியவைகளை மேற்பார்வை செய்யும் என்பது உறுதியாகியுள்ளது. இதற்கு நடுவில் கரூர் விவகாரத்தை விசாரித்து வரும் சிபிஐ தங்களது பணியை இன்னும் தீவிரப்படுத்தியுள்ளது. 41 பேர் உயிரிழந்த விவகாரத்தை விஞ்ஞான ரீதியில் அணுகி அதற்கான விசாரணையை மேற்கொள்ள சிபிஐ முடிவு செய்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக 3D mapping என்ற முறையை பயன்படுத்தி இந்த பிரச்சார கூட்டத்திற்கு எத்தனை பேர் வந்தார்கள், அவர்களுக்குள் எப்படி தள்ளுமுள்ளு ஏற்பட்டது என்பதை துல்லியமாக கணக்கிட்டு விசாரணையை தீவிரப்படுத்தி இருக்கிறது சிபிஐ. கூடவே 300க்கும் அதிகமானவர்கள் விசாரணைக்கு ஆஜராகுமாறும் சம்மனும் வழங்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தனியாக சம்மன் வழங்கப்பட்டுள்ளது. விசாரணையை மேற்பார்வை செய்யும் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜித் ரஸ்தோகியிடம் இதுவரை செய்த விசாரணையின் நிலை என்ன என்பது பற்றிய அறிக்கையை சிபிஐ சமர்ப்பிக்க இருக்கிறது. ஏற்கனவே கரூர் மாவட்ட எஸ்பியை சிபிஐ அதிகாரிகள் விசாரித்துள்ளனர். வேலுசாமிபுரம் என்ற பகுதியை எப்படி தவெகவிற்கு அளித்தீர்கள் என்ற கேள்வியையும் கேட்டுள்ளார்கள். மேலும் பொதுவெளியில் தமிழக காவல்துறை தொடர்பான சந்தேகங்களையும் அவரிடம் விளக்கம் கேட்டுள்ளது சிபிஐ. எப்படியும் ஜனவரி மாதத்திற்குள் கரூர் நெரிசல் தொடர்பான விசாரணையை முடிக்க வேண்டும் என்ற தீவிரத்தில் சிபிஐ இருக்கிறது. இந்த சம்பவம் எதேர்ச்சையாக நடந்ததா அல்லது இதற்கு பின்னணியில் சதி இருக்கிறதா உள்ளிட்ட சந்தேகங்களுக்கு இந்த விசாரணையின் இறுதியில் தெளிவு பிறக்கும். விஜய் அரசியலுக்கு முட்டுக்கட்டை போட வேண்டும் என நினைத்தவர்களின் எண்ணத்திற்கு இறுதியாக முடிவுரை எழுதப்படும் என தவெக நிர்வாகிகள் நம்புகின்றனர். மேலும் மிக விரைவில் விஜயின் அடுத்த கட்ட அரசியல் பயணம் தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் எனவும் பனையூர் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நடக்கப் போவதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.